ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளியூர் போக போகிறேன். பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 5 நாள் டூருங்க. இந்த பேக்கே போதும்னு சொல்லிட்டு ஒரு 5 ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் தாங்க நான் போட்டுக்கிட்டு கிளம்ப போகிறேன். கிளம்பிட்டேங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளம்ப போகிறேங்க. என்னோடய ஃப்ளோரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லியாச்சுங்க. பாய் எல்லாருக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒரு ஆட்டோ தாங்க பிடிச்சேன். பிடிச்சி ஏர்போர்ட் போயாச்சுங்க. ஏர்போர்ட்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு பயம் எல்லாம் கலந்து வந்துடும். எல்லாம் கலந்து ஆனால் காமிச்சிக்காமல் வீடியோக்காக சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல நான் எப்போவும் நிற்பேன். ரெடியாக பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு நின்றுட்டுருக்கேங்க. என்ட்ரியே லேட் ஆகிடுச்சுங்க. உள்ளே என்ட்ராகவே அவ்வளோ நாழி ஆகிடுச்சு. இப்போ உள்ளே போய் செக்இன் பண்ண போகிறேன். ஒரே ஒரு பேக் மட்டும்தானே, அதனால் ஈஸியாக அது வெயிட் கூட பார்க்கல. அது ஆக்சுவலாக ஒரு 4-5 கிலோ கூட இல்லை. எனக்கு 10 கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டு. அதனால் நான் வந்து எல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் ஏர்போர்ட்டுக்குள்ளே எப்போதும் போல் வீடியோங்க, சுற்றி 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 அப்படியே ஏர்போர்ட் ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். அது நான் வேறு இன்றைக்கி பளிச்சுன்னு ரோஸ் கலர் ட்ரெஸ்ஸில் ஹேர் வேறு இந்த மாதிரி செஞ்சது எனக்கு பயங்கர சூட்டாக இருக்குது. காதில் வேறு ஒரு வளையம் வாங்கி போட்டு வந்திருக்கேங்க, அதுவும் செம்மையாக இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல ஃபேஸு. திருப்பி கொஞ்ச நாழி உட்காந்துருந்து திருப்பி ஏர்போர்ட்டை போய் திருப்பி வீடியோ எடுத்தேங்க. ஏன்னா டைம் வந்து 10 மணிக்கெலாம் நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து 12 2 மணி நேரம் என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்படியே அலைஞ்சிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு, சரி உங்களுக்கும் அப்படியே ஏர்போர்ட்டை காட்டலாம், சென்னை ஏர்போர்ட்டை. ஒன்றும் இல்லை சென்னை ஏர்போர்ட்டில் இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்தையும் வேடிக்கை காட்டிட்டு பசி வந்துட்டுங்க. ஆனால் சரி கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமான்னு நினச்சேன். ஐயோ வேண்டாம், லேட் நைட் சாப்பிட்டு ஏதாவது பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது, காஃபி குடின்னு என் பொண்ணு சொன்னா. ஐயோ நெஞ்ச கறிக்குன்னு காஃபியும் குடிக்கல. அப்படியே உள்ளே வந்து கேட்டுக்கு வந்து ஃப்ளைட் ஏறுறதுக்கு உள்ளே வந்துட்டேங்க. நான் போகிற ஃப்ளைட்டு இந்த எல்லோ கலர் ஃப்ளைட்டு தாங்க, ஸ்கூட். ஆக்சுவலாக நான் இது வரைக்கும் இந்த ஃப்ளைட்டை பார்த்தது கூட கிடையாது. இது வந்து Singapore ஏர்லைன்ஸ் தான். இதில் நான் வந்து Singapore வரைக்கும் போக போகிறேங்க.
சின்ன ஃப்ளைட்டாக தான் இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் செம்ம பெரிய ஃப்ளைட்டு தாங்க இது. அதாவது 9 சீட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. பெரிய ஃப்ளைட்டு தான். நான் குட்டி ஃப்ளைட்டாக தான் இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா இது செம்ம பெரிய ஃப்ளைட்டுங்க.
இப்போதைக்கு ஸ்கூட் ஃப்ளைட்டில் Singapore போகிறேன். அதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேங்கிறத Singapore போயிட்டு Singapore ஐயும் சுற்றி காமிச்சிட்டு ஏர்போர்ட்டை அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.